மனதை சரியாக நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள் என்றால் வாழ்க்கையில் எந்த வேலை செய்தாலும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். அதாவது வீட்டு வேலை செய்தாலும், ஆபீஸ் ஒர்க் செய்தாலும், தொழில் செய்தாலும், விஐபி ஆக இருந்தாலும், யாராக இருந்தாலும், யார் தன் மனதை சுத்தமாக தெய்வீகமாக இறைவனின் ஸ்ரீமத்திற்கு உட்பட்டு வைத்திருக்கிறார்களோ அவர்கள் மனம்தான் பறக்கும் விமானம் போல அங்கும் இங்கும் சந்தோஷமாக தெரியும். அல்லது தன் மனதை மோசமாக வைத்துக் கொண்டீர்கள் என்றால் கூண்டில் அடைபட்ட கிளியைப் போல கத்திக்கொண்டே இருப்பீர்கள். இவ்வுலகில் அழகோ பணமோ பதவியோ சந்தோஷத்தை கொடுப்பதில்லை. மாறாக யார் தங்கள் மனதை சுத்தமாக கோவில் போல வைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் மிகவும் சந்தோஷமான மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். இந்த மனதை சுத்தப்படுத்துவதற்கு தான் யோக அக்னி தேவை. இந்த யோகத்தை கற்றுக் கொடுக்கும் ராஜ யோக ஞானத்தை அனைவரும் கற்றுக்கொள்ள வாருங்கள். உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இதுவே ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம். பிரம்மா குமாரிஸ் ஸ்பிரிச்சுவல் யூனிவர்சிட்டியிலே நீங்கள் வந்து கற்கலாம். ஏழு நாட்கள் கோர்ஸ் எடுத்து முடிச்ச பிறகு உங்கள் வாழ்க்கை ராஜயோக வாழ்க்கையாக மாறும். ஓம் சாந்தி.